உங்க வாழ்க்கையில உங்களை அதிகமாக கிரிட்டிசைஸ் பண்ணவங்க யாருன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? அது யோசிச்சு பார்க்க முடியுதுங்களா? உங்க மனசுக்கு ஒருத்தர் வந்திருப்பார் இல்லைங்களா? அவர் இல்லை, ஆக்சுவலா நீங்க தான் நிறைய நேரங்கள்ல அவரை விட உங்களை அதிகமாக திட்டிக்கிட்டு இருந்திருப்பீங்க. இந்த இன்னர் கிரிட்டிக்னு சொல்லுவோம். நம்ம மனசுக்குள்ளேருந்து யாரோ ஒருத்தர் நம்மள திட்டிக்கிட்டே இருப்பாங்க, நீ இதுக்கு தகுதியான வேலை, இதை உன்னால செய்ய முடியாதுன்ட்டு. அது நிறைய நேரங்கள்ல நம்ம உள்ள இருக்கிற நம்மளோட வாய்ஸாவே தான் இருக்கும். இந்த வாய்ஸ் எப்படி சைலன்ஸ் பண்றது, நமக்கு வேணுன்றதை எப்படி ஓடி போய் பெற்றுக்கிறது அப்படிங்கறத இந்த காணொலியில பார்ப்போம். Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. நம்ம Psychology in Tamil ஒரு சின்ன புதிய முயற்சிங்க. வாரத்தில் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு டாபிக்கு டெடிகேட் பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான். இன்றைக்கு தேர்ஸ்டேவா இருக்குன்றதுனால இதுக்கப்புறமா தேர்ஸ்டேஸ் டூல் பாக்ஸ் தேர்ஸ்டேஸ் அப்படின்னா என்னன்னா, வாழ்க்கையில இருக்கிற நம்மளுடைய பிரச்சனைகளை சைக்கலாஜிக்கலா இருக்கிற டூல்ஸை வச்சு எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கறத தேர்ஸ்டேஸ்ல பார்ப்போம். மற்ற நாட்கள்ல என்ன அப்படிங்கறத அந்தந்த நாட்கள் வரும்போது பார்த்துக்கலாம். இப்போ இந்த டாபிக் உள்ள போயிடலாம். cbt ன்னு சொல்லுவாங்க. உங்களை நிறைய பேர் கேள்வி கூட பட்டிருப்பீங்க. காக்னிட்டிவ் பிஹேவியல் தெரப்பி அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம மனசுக்குள்ள ஒரு சிந்தனை இருக்குங்க. சில நேரங்கள்ல அது தவறான சிந்தனையாக இருக்கலாம், இல்ல ரொம்ப கிரிட்டிக்கலான சிந்தனையா இருக்கலாம். கிரிட்டிக்கல்னா என்ன? தவறானவோ இல்ல நெகட்டிவான சிந்தனையாவோ இல்ல உன்னால முடியாது அப்படின்ற மாதிரியான சிந்தனையாவோ இருக்கலாம். நிறைய நேரங்கள்ல நம்மளுடைய திறமைகளை தாண்டி இந்த மாதிரியான நம்பிக்கைகள் தான் நம்மளுடைய இலக்குக்கு ஒரு தடைக்கல்லா இருக்கும். சில நாட்கள்ல இது சரியான விஷயமாவே கூட இருக்கலாம். ஆனால் அது சரியா இல்லையான்றதை எவாலுவேட் பண்ணிட்டு எது சரியோ அந்த நம்பிக்கையை எடுத்துக்க வேண்டியதுதான் சரி இல்லைங்களா? அது மட்டும் இல்லாமல் இதை பண்ண முடியாதுன்றதே உண்மையா இருக்கட்டும், ஆனா அதுக்காக அதையே சொல்லிட்டு வாழ்ந்துட போறோமா, இல்ல அதை செய்யறதுக்கு என்ன விஷயங்களை செய்ய போறோம்னு யோசிக்க போறோமான்றது இருக்கு இல்லைங்களா? அந்த இடத்துக்கு நீங்க வரணும் அப்படின்னாலே, அதாவது நான் என்னை இம்ப்ரூவ் பண்ணிக்கணுன்ற இடத்துக்கு வரணும் அப்படின்னாலே உங்க மேல உங்களுக்கு கொஞ்சமாவது நம்பிக்கை இருக்கணும், நான் இன்னைக்கு இருக்கிற ஸ்டேட்டை மாத்திக்க முடியும் அப்படின்றதுக்கு. இந்த மாதிரியான நம்பிக்கைகளை வர வைக்கிறதுக்கான ஒரு டூல் பாக்ஸ் தான் இந்த cbt, காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பி. முதல்ல இந்த மாதிரியான யோசனைகள்லாம் ஏன் நமக்கு வருது அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்கிட்டோம். நிறைய நேரங்களில் இந்த பிரச்சனைகளை நம்மளால அவாய்ட் பண்ணிட முடியுங்க. ஒண்ணு, இது ஒரு சர்வைவல் மெக்கானிசம்ங்க. வாழ்க்கையில யோசிச்சு பாருங்க, ஒரு மலை மேல நின்றுகிட்டு இருக்கும். இந்த மலையை தாண்டி அடுத்த மலை குதிக்க முடியுமான்னு ஒண்ணு, வேண்டாம், கீழே விழுந்தனா இன்னைக்கே அவ்வளவுதான் அப்படின்ற ஒரு வாய்ஸ் கேக்குது இல்லைங்களா? அது நீ இன்னர் கிரிட்டிக், வாயை மூடிட்டு என்னால குதிக்க முடியும், குதிச்சேன்னா தான் தலைகீழாகத்தான் குதிக்க போகிறேன்ற காமெடி மாதிரி ஆயிடும். சோ இயற்கை நமக்கு இது ஏன் கொடுத்துருக்கு அப்படின்னா, நிறைய நேரங்கள்ல வாழ்க்கையில ஆபத்துகள் வரும். அந்த ஆபத்துகள்ல இருந்து உங்களை நீங்க காப்பாத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது சொல்லியிருக்கு. சரி, மலை மேல இருந்து குதிக்கிறதுனா அது ஒரு எக்ஸாம் ரிசல்ட் வருது, அந்த எக்ஸாம் ரிசல்ட் நம்ம நினைச்ச மாதிரி வரல, அவ்வளவுதான், வாழ்க்கை இன்னையோட முடிஞ்சு போச்சுங்களா? அடுத்த நாள் பிறக்காதுங்களா? பிறக்குமே. ஆனாலும் நம்ம மனசு எப்படி ஈக்குவேட் பண்ணணும்னா, மலை மேலேருந்து குதிக்கிறது எப்படியோ அதே மாதிரிதான் எக்ஸாம்ல நமக்கு சரியான மார்க் வராதும் அப்படின்ற நம்பிக்கை நமக்கு வரும். இந்த மாதிரியான எண்ணங்கள் வர்றதுக்கு மூன்று காரணங்கள் இருக்குங்க. ஒன்னு, கேட்டஸ்ட்ரஃபைசிங்னு சொல்லுவோம். அப்படின்னா என்னன்னா, ஒரு சாதாரண விஷயத்த உலக அழிவு விஷயம் மாதிரி நம்ம மனசு பெருசாக்கிக்கிறது. எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டா, வாழ்க்கையில ஃபெயில் ஆயிட்டா நான் வாழறதுக்கு தகுதி இல்லாதவன், என்னால் அதுக்கப்புறமா வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது, என் வாழ்க்கையே வேஸ்ட், இது வரைக்கும் நான் வாழ்ந்ததே வேஸ்ட், இந்த மாதிரி எல்லா வேஸ்ட்டையும் சேர்த்து வைக்கும் பாத்தீங்களா? இதுதான் கேட்டஸ்ட்ரஃபைசேஷன். நம்ம தமிழ்ல என்ன சொல்லுவோம்னா, ஒரு கல்லை கண்ணு பக்கத்துல வச்சு பார்த்தா பெருசா தான் தெரியும். இன்னைக்கு நடந்திருக்க அடி அப்படின்றதுனால அந்த அடி நமக்கு ரொம்ப பெருசா தான் ஃபீல் ஆகும். அதனால எதுவுமே நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியாதுன்னு தான் தோணும். இது கேட்டஸ்ட்ரஃபைசிங். இரண்டாவது, ஆல் ஆர் நத்திங் திங்கிங்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, இதுல நான் ஜெயிக்கலைன்னா நான் எதுலையுமே ஜெயிக்க மாட்டேன் அப்படிங்கிற நம்பிக்கை. அதுவும் உண்மை இல்லை இல்லைங்களா? எத்தனை பேர் யோசிச்சு பாருங்க, வாழ்க்கையில எக்ஸாம்ல ஏதாவது ஆயிட்டதுக்கு அப்புறமா தான் வாழ்க்கையில பெருசா ஜெயிச்சிருப்பாங்க. என்னுடைய பர்சனல் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, என் வாழ்க்கையில நான் ஃபெயில் ஆனதே கிடையாது. நான் எம்எஸ்சியில் ஒரே ஒரு சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆனேன். அதுல ஃபெயில் ஆனதுனால எனக்கு கிடைச்ச நேரத்துல தான் நான் பிஹெச்டி பண்ணலான்ற யோசனையே எனக்கு வந்தது. ஏன்னா அதுல நான் ஃபெயில் ஆனதுனால எனக்கு வேலை போயிடுச்சு. ஸோ ஒவ்வொரு தடைகளுமே நம்ம வாழ்க்கைக்கு ஒரு பாசிபிலிட்டியை கொடுக்குற ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங்கா இருக்கலாங்க. மூணாவது பர்சனலைசேஷன். இந்த உலகத்துல நமக்கு நடக்கிற விஷயங்களுக்கு நம்ம காரணமா இல்ல உலகம் காரணமான்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, சில நேரங்களில் நம்மளும் காரணமா இருப்போம், சில நேரத்துல உலகமும் காரணமா இருக்கும். ஆனால் நம்ம Psychology in Tamil மாதிரியான சேனலை பார்க்குறவரா நீங்க இருந்தீங்கன்னா, உலகத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது, நம்மளை தான் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கணுன்ற மாதிரியான விஷயங்கள் நம்ம நிறைய பேசுறதுனால எல்லா தவறுக்கும் நான் தான் காரணம் அப்படின்ற பிளேமை ஷிஃப்ட் பண்ணிக்கிறது தான் இன்னொரு பிரச்சனை. இப்போ அந்த பிளேமை எடுத்துக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிளேமா எடுத்துக்காம இதுல நான் என்ன வித்தியாசமா பண்ணிருக்கேன்னு யோசிச்சீங்கன்னா அது கன்ஸ்ட்ரக்டிவ். இது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், நான் வேஸ்ட்னு யோசிச்சுட்டேன்னா அது தேவையில்லாத பர்சனலைசேஷன். இந்த வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மூன்று விஷயங்கள் தான் மோஸ்ட் ஆஃப் the times நம்மளோட வாழ்க்கையை இதுக்கப்புறமா என்னால் வாழ்க்கையில எதுவுமே பண்ண முடியாது, நான் வேஸ்ட், இந்த மாதிரியான யோசனைகளை வரவழைக்கும். இதுதான் இந்த செல்ஃப் கிரிட்டிக்னு சொல்லுவோம். இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல காக்னிட்டிவ் ரீஃப்ரேமிங்னு சொல்லுவோம். அதாவது இந்த யோசனை சரிதானா, இதை வேற எப்படி யோசிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்களுக்கு வேலை போயிடுச்சு. வேலை போனதுக்கு அப்புறமா என்ன தோணும்? நான் வேஸ்ட்டு, நான் சரியா வேலை செய்யல, மற்றவங்களுக்குலாம் நல்ல வேலை இருக்கு, என்ன மட்டும் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அப்படின்ற யோசனை வரும்போது வெயிட் பண்ணு, ஒரு வேலை இந்த வேலைக்கு நான் தகுதியானவனா இல்லையா, இல்ல மேபி கடந்த மாதத்துலயோ இல்ல கடந்த வருஷத்துலயோ நான் இந்த வேலையை சீரியஸா எடுத்துக்கலையா, இல்ல மேபி நான் கொஞ்சம் அவுட் டேட் ஆயிட்டேனா, இல்ல மேபி இந்த கம்பெனிக்கு இப்ப நான் தேவைப்படல, மேபி ஃபியூச்சர்ல நான் தேவைப்படலாமா, இந்த மாதிரியான யோசனைகளை வரவழைச்சு பார்க்கணும். இந்த ஒவ்வொரு யோசனையையும் நம்ம ஃபாலோ த்ரூ பண்ணி பார்க்கணும். சில நேரங்களில் நான் தவறானவனா இருந்திருந்தேன்னு வச்சுப்போமே, எல்லாருமே தவறுகளுக்கு உட்பட்டவங்க தான். அப்ப நான் என்ன செய்யலாம், நான் இதுக்கப்புறமா இந்த தவறுகளை செய்ய போறது இல்லை, அதுக்கு என்னுடைய ஆக்ஷன் பிளான் என்ன அப்படின்றத உருவாக்கிட்டு அந்த ஆக்ஷன் பிளானை எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிக்கணும். இதுதாங்க இந்த ஒரே ஒரு விஷயம் தான் இந்த செல்ஃப் கிரிட்டிக்கை நீங்க ஆஃப் பண்றதுக்கான ரொம்ப முக்கியமான டூல். நீங்க உங்களுக்கு என்ன ப்ராமிஸ் பண்ணிக்கிறீங்களோ, உலகத்தை விட்டுருங்க, நீங்க உங்களுக்கு என்ன ப்ராமிஸ் பண்ணிக்கிறீங்களோ அதை நீங்க ஃபாலோ த்ரூ பண்ணியே ஆகணும். அட்லீஸ்ட் 60% ஃபாலோ த்ரூ பண்ணியே ஆகணும். இந்த ஹேபிட் ஃபார்மிங்ல ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லுவாங்க, எந்த ஒரு விஷயத்தையுமே தொடர்ந்து செய்யணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா அதுல ஒரு நாள் கேப் வேணா விட்டுடலாம், ஆனா என்னைக்குமே 2 நாள் கேப் விட்டுறக்கூடாது அப்படின்றதுல குறியாக இருக்கணும்ட்டு. அந்த மாதிரி நீங்க உங்களுக்கு என்ன ப்ராமிஸை எடுத்துக்கிறீங்களோ அந்த ப்ராமிஸை ஃபாலோ த்ரூ பண்ணணும். ஏன்னா உங்ககிட்ட இதை பிரச்சனை ஐடென்டிஃபை பண்ணிருக்கீங்க, அதை ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒர்க் பண்றதுக்கு நேரம் ஆகும். அதே நேரத்துல இப்போ இந்த வேலை போன இடத்துல நான் இன்னொரு வேலையை உருவாக்கிக்கணும்னா என்ன செய்யணும்னு யோசிக்க ஆரம்பிக்கணும். அதற்கான முயற்சிகளை எடுக்க ஆரம்பிக்கணும். முயற்சிகள்ல இருந்து கத்துக்கிறோம், கத்துக்கிறதுல இருந்து இம்ப்ளிமெண்ட் பண்றோம். இந்த பேட்டர்னுக்குள்ள நம்ம போக ஆரம்பிக்கணும். இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே உன்னால இது முடியாது, தேவையில்லாம முயற்சி பண்ணாத, வேஸ்ட், நீ வேஸ்ட்ன்றதை அக்செப்ட் பண்ணிக்கோ, வாழ்க்கை ஈஸியாயிடும் அப்படின்ற மாதிரியான குரல்கள் மனசுக்குள்ளேருந்து கேட்க ஆரம்பிக்கும். இதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும்னா சில டூல்ஸை யூஸ் பண்ணணும். அதுல ஒன்று என்ன பார்த்தீங்கன்னா ஜேர்னலிங் அப்படின்னு சொல்லுவோம். ஜேர்னலிங்னா என்ன? நம்ம ரொம்ப காலமா செய்யறது தாங்க. தூங்குறதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்ன நடந்ததுன்றதை எழுதி பார்க்க முடியுமா அப்படிங்கிறது. அப்படி எழுதி பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில சில விஷயங்கள் பேட்டர்னாவே நடந்துகிட்டு இருக்கா அப்படின்றது நம்ம கண்டுபிடிக்க முடியுங்க. அப்படி பேட்டர்னா நடந்துகிட்டு இருக்குன்னா அந்த பேட்டர்னை ஸ்டாப் பண்றதுக்கும் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்க முடியும். ஒரு பேட்டர்ன் எக்ஸாம்பிள் சொல்றேன் நான். காலையில சீக்கிரமா எழுந்து படிக்கணும்னு நினைக்கிறீங்க, இன்னைக்கு லேட்டா எழுந்துக்கிட்டீங்க, அதனால படிக்க முடியல, அப்போ வேஸ்ட்ன்ற ஃபீலிங் வருது. நைட்டு போய் அதை எழுதுறீங்க, 3 நாளா அதே தான் எழுதிட்டு இருக்கீங்க. எழுதுறது எந்த டைம்ன்றதை 3வது நாள் கவனிக்க ஆரம்பிப்பீங்க. நைட்டு 2 மணியா இருக்கும். ஸோ நான் படிக்க முடியாததுக்கு காரணம் காலையில் எழுந்துக்கல, எழுந்துக்காததுக்கு காரணம் நைட்டு தூங்கல, அப்பனா ஏர்லியா தூங்கணும் அப்படின்ற மாற்றத்தை நீங்க எடுத்துட்டு வரணும்னா இந்த ஜேர்னலிங் தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இன்னொன்னு, இதே மாதிரி உங்க ஃப்ரெண்டு தவறு பண்ணிட்டாருன்னு வச்சுப்போமே, அப்போ உங்க ஃப்ரெண்டு கிட்ட போய் என்ன சொல்லுவீங்க? ஏய் நீ வேஸ்டா, நீ வாழ்க்கைக்கு உதவவே மாட்டே, வேஸ்ட், நீ உருப்பட மாட்டே, இப்படி சொன்னீங்கன்னா உங்க ஃப்ரெண்டு என்ன பண்ணுவாரு? பல ஆறுன்னு அடிப்பாரு, இல்லாட்டா நீ என் ஃப்ரெண்டா இருக்கவே தேவையில்லைன்னு சொல்றாரு இல்லைங்களா? ஸோ உங்க ஃப்ரெண்டுக்கு நீங்க சொல்ல முடியாத வார்த்தைகளை முதல்ல நீங்க உங்களுக்கு சொல்லிக்கூடாது. ஏன்னா இந்த உலகத்திலேயே நம்மள அசிங்கமா ட்ரீட் பண்றது வேற யாருமே இல்லை, நம்ம மனசு மட்டும்தான். ஸோ இந்த விஷயத்த மனசுல வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டைம்ல இருந்து உங்களை ரொம்ப ஹார்ஷா கிரிட்டிசைஸ் பண்ணிக்காதீங்க, கன்ஸ்ட்ரக்டிவா மட்டும் கிரிட்டிசைஸ் பண்ணுங்க. எதை மாற்ற முடியுமோ அதை பத்தி மட்டும் யோசிங்க, நீங்க வேஸ்ட்ன்ற ஆங்கிள் யோசிக்காதீங்க. அடுத்தது கடைசியாங்க, நிறைய நேரங்கள்ல நம்ம கிட்ட பொறுமையை இழப்போம். அப்படின்னா என்னன்னா, இன்னும் நடந்துடலையா, இன்னும் நடந்துடலையா அப்படின்ட்டு. அப்பெல்லாம் நம்ம என்ன யோசிக்கணும் அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேகங்க. நம்ம கிட்ட இருக்கிற திறமை, நம்ம கிட்ட இருக்க சக்தி, நமக்கு இன்னைக்கு இருக்கிற கால சூழ்நிலைகள், இதை வைத்து என்னால இந்த வேகத்துல தான் நடக்க முடியுது, என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் வேகமா நடக்க முயற்சி பண்றேன், ஆனால் அதுக்காக நான் ஃபீல் பண்ணிக்க போறது இல்லைன்றது நீங்க அப்பப்போ ரீஅஷூர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது எல்லாமே குட்டி குட்டியான ஸ்டெப் மாதிரி உங்களுக்கு தெரியலாம், ஆனால் சின்ன சின்ன டிராப் தான் ஓஷனை உருவாக்கும். அதே மாதிரி தான் இதுவும் சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் தான் நம்ம கண்ணுக்கே தெரியாம ஒரு இம்மென்ஸான ப்ராக்ரஸ் உருவாக்கும். ஸோ இந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல உங்ககிட்ட மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை ஈஸியாகவும் மாற ஆரம்பிக்கும். உங்களுடைய அந்த செல்ஃப் கிரிட்டிக் கொஞ்சம் கொஞ்சமா சைலண்டாகவும் ஆக ஆரம்பிப்பார். ஸோ நம்ம பார்த்த 3 விஷயங்கள், இந்த இன்னர் கிரிட்டிக், நம்ம மனசுக்குள்ளேருந்து தான் நம்மளோட கிரிட்டிசிசம் அதிகமாக வருது. அதுக்கு காரணமான 3 விஷயங்கள், இது இல்லைன்னா எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறது, எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறது, இன்னொன்று இது எல்லாத்துக்கும் நான் தான் பிரச்சனைன்னு நினைக்கிறது. இதுல இருந்து வெளில வரணும்னா என்ன பண்ணணும்? என் நெகட்டிவ் தாட்ஸை பத்தி முதல்ல யோசிக்கணும், அது சரியான தாட்டா எப்படி மாத்தலான்றதை யோசிக்கணும், அதுக்கு நான் ஆக்ஷனபிள் ஸ்டெப்ஸா எதை எடுத்துட்டு வரணும்னு யோசிக்கணும். இந்த நேரங்கள் எல்லாம் என் மனசுல இருக்கிற இந்த பிரச்சனையை அடிக்கடி வெளில வரும்போது நான் என்ன பண்ணணும்? நைட் ஆனா ஜேர்னலிங் பண்ணணும். அது மூலமா நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்றது எனக்கு தெரியும். இந்த மாதிரி கேவலமா நான் என் ஃப்ரெண்டை திட்டுவேனா, அப்போ அந்த அளவுக்கு என்ன திட்டிக்கூடாதுன்னு நான் யோசிக்கணும். மூன்றாவது, என்னுடைய ஸ்பீட்ல நான் முன்னேறிக்கிறேன், அதை பத்தி நான் கவலைப்பட போறதில்லை அப்படின்ற தெளிவில் இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Psychology in Tamil subscribe பண்ணுங்க. Thanks for வாட்சிங் this video and have a great time.